அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ஐபோவன், welcome to CGC talk show. This is me Fathima Rinosa. ஒரு 4-5 நாட்களாக வந்து ஈரான் இஸ்ரேல் யுத்தத்தை பற்றி தான் நாம் பேசிகிட்டு இருக்கோம். இலங்கையில் என்ன நடக்குது அப்படிங்கிறத பற்றி நம்ம பேசவே இல்லை. இன்னைக்கு இலங்கை தொடர்பான சில செய்திகளை வந்து பார்க்கலான் இருக்கேன். கொஞ்சம் ஃபீவர் காரணமாக உங்களோட வந்து இணைஞ்சிக்க முடியல. அண்ட் என்ன நடக்குது நம்ம நாட்டில் அப்படின்னு பார்த்தா பாராளுமன்ற அமர்வுகள் வந்து நடந்திருந்தது. இந்த 2-3 டேஸாக நடந்திருந்தது. இதில் ஒரு விஷயத்தை மாத்திரம் முஸ்லீம் சமூகத்தை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய எம்பிக்கள் வந்து முன் வச்ச ஒரு விஷயம் என்னன்னா, ஈரானுக்கும் இஸ்ரேலுக்குமான யுத்தம் நடந்தது. இதுல வந்து நம் நாட்டு அரசாங்கம் வந்து ஒண்ணு ஈரானுக்கு வந்து சார்பா சரி பேசணும், இல்லைன்னா வந்து நாங்க யார் பக்கம் நாங்க நிக்கிறோம் அப்படிங்கிறத வந்து அவங்க வந்து சொல்றாங்க இல்ல. இப்போ இஸ்ரேல் ஈரான் யுத்தத்துல வந்து சில சில நாடுகள் நாங்க இவங்களுக்கு சார்பா இருக்கோம், பாகிஸ்தான் வந்து நாங்க வந்து ஈரானுக்கு சார்பா இருக்கோம், we stand with Iran அப்படிங்கிற மாதிரி எல்லாம் போஸ்ட் போடுறாங்கல்ல ஒவ்வொரு நாடும். ஏன் நம்மளுடைய நாடு வந்து எந்த கருத்துக்களை வந்து தெரிவிக்கிறாங்க இல்லை அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்வியாக இருக்கு. நம்ம நாடுக்கு வந்து ஓப்பனா சொல்ல முடியாது. என்னன்னா இஸ்ரவேலர்கள் நம்ம நாட்டுல இருக்காங்க, ஒரு பக்கம் எகெயின்ஸ்டா வந்து பேச முடியாது அப்படிங்கிறதுனுடைய நிலைமை நமக்கு நல்லா விளங்குது. அதோட நம்ம நாட்டுல இருந்து வேலைக்கு போயிட்டு அங்க நாட்டுல வாழக்கூடியவங்க நிறைய பேர் இருக்காங்க, அவங்களும் இங்க நிறைய பேர் இருக்காங்க அப்படிங்கிறது. அதனால எந்த பக்கமும் பேச முடியாம இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறதுனாலவே என்னையும் எதுவுமே பேசாம இருக்காங்க. ரிஷாத் பதியுதீனாக இருந்தாலும் சரி, தாயிர் எம்பியாக இருந்தாலும் சரி, முஜிபுர் ரஹ்மான் எம்பியாக இருந்தாலும் சரி, நிறைய பேர் வந்து சொல்ற விஷயம் என்னன்னா, சொல்லுங்க உங்க கருத்தை வந்து தெரிவிங்க அப்படிங்கிற மாதிரி. பட் எதுவும் நடக்கல. ஈரான் இஸ்ரேல் இஷ்யூஸ் பத்தி பாராளுமன்றத்திலையும் பேசப்பட்டிருந்தது. அது தொடர்பாக ஷோர்ட் வீடியோல உங்களுக்கு வந்து நாங்க கொடுத்திருக்கோம். இதுக்கு இடையில பல கைதுகள் இடம்பெற்று வந்துட்டு இருக்கு. பல கைதுகள் இடம்பெற்றாலும் அவங்களுக்கு வந்து கொடுக்கப்பட்ட விளக்கமறியல் வந்து இன்னும் எக்ஸ்டெண்ட் பண்ணப்பட்டிருக்கு. இப்ப முன்னாள் அமைச்சர் துமிந்த திசாநாயக்க அவர்களை வந்து விளக்கமறியல வச்சிருந்தாங்க. தங்க முலாம் பூசப்பட்ட துப்பாக்கி வந்து கைப்பற்றப்பட்டது கடந்த மாதம். அதுக்கப்புறம் அது விசாரிச்சு பார்த்தா அது இவருடையதுன்னு தெரிய வருது. அது தொடர்பாக அவர் அரெஸ்ட் பண்ணி வந்து உள்ள போடுறாங்க. உள்ள போட்டாலும் வந்து அவர் வெளியே வர முடியல. அவரை திரும்பவும் வந்து அவருடைய விளக்கமறியலை நீடிச்சு அவரை உள்ளேயே வந்து போடுறாங்க. இதுக்கிடையில இன்னைக்கு புதுசா ஒரு கேஸ் வந்து போயிருக்கு. முன்னாள் அமைச்சரான சந்திராணி பண்டார, இவங்களும் அனுராதபுரம் தான். சந்திராணி பண்டாரவுக்கு வந்து எதிராக ஒரு வழக்கு போட்டிருக்காங்க. அந்த வழக்கை வந்து 18ஆம் தேதி வரைக்கும் வந்து வச்சு திரும்ப விசாரணைக்கு எடுக்க இருக்காங்க. என்ன வழக்கு இவங்க மேல போட்டிருக்காங்க அப்படின்னா, இவங்க வந்து இந்த 2019 ஜனவரி 14ஆம் தேதியிலிருந்து ஜனவரி 31ஆம் தேதிக்கு இடைப்பட்ட காலப்பகுதியில இவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, இவங்களுக்கு கொடுக்கப்பட்ட அமைச்சு இருக்கு இல்லையா, மகளிர் சிறுவர் விவகாரம் மற்றும் உலர்வலை அபிவிருத்தி அமைச்சராக செயற்பட்ட காலத்துல உரிய நடைமுறையை வந்து பின்பற்றாம HM Chandravamsa அப்படிங்கிறவரை வந்து உலர் வலய அல்லது வறண்ட வலய, ரெண்டு பேர் சொல்லலாம் இல்லையா, உலர் வலய அமைச்சுன்னு சொல்லலாம், வறண்ட வலயம்னு சொல்லலாம். அமைச்சின் செயற்திட்ட பணிப்பாளர் பதவிக்கு இவரை வந்து நியமிச்சிருக்காங்க. அவருக்கு எதிரான குற்றச்சாட்டுகளை வந்து இதை வந்து முன் வச்சிருக்காங்க சந்திராணிக்கு. ஏன்னா அவங்களுக்கு பிடிச்ச ஆட்களை வந்து அந்த டைம்ல ஆட்சியில இருக்கும் பொழுது இவங்க வச்சாங்க அப்படின்ற மாதிரி. இப்போ இவங்களுக்கு வந்து கேஸ் போட்டு இதன் போது தலா 10 லட்சம் பெறுமதியான 2 சரீரப்பிணைகளை வந்து அவரை விடுவிக்குமாறு வந்து நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கு. இதுக்கெல்லாம் இந்த கேஸை வந்து 18ஆம் தேதி விசாரிக்கிறதுக்கு இருக்காங்க. இவருக்கு எதிராக 11 குற்றப்பத்திரிகைகளின் கீழ் வந்து வழக்கு தாக்கல் செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறதா மிகப்பெரியான விஷயமாக இருக்கு. கடந்த 6ஆம் தேதி அன்று கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் சந்திராணி பண்டாரவுக்கு எதிராக குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிறதான். சந்திராணி பண்டாரா மாத்திரம் இல்லை, அனுராதபுரையில இருந்து நிறைய பேர் இப்போ உள்ள போய் தான் இருக்காங்க. துமிந்த திசாநாயக்கா, அதுக்கு முன்னாடி ரஞ்சித் பண்டாரா அவங்களுடைய ஆட்களாக இருந்தாலும் சரி, இப்போ இவங்களாக இருந்தாலும் சரி, இன்னொன்னு எத்தனை பேர் உள்ள போக போறாங்கன்னு தெரியல. அதே நேரம் ஷோர்ட் நியூஸ் வந்து இன்னைக்கு ஒரு செய்தியை போட்டிருந்தாங்க. அந்த செய்தியை பார்க்கக்கூடியதாக இருந்துச்சு. 28 அரசியல்வாதிகளின் சொத்துக்கள் குறித்து விசாரணை செய்யப்பட இருக்காங்களாம் அப்படின்னு சொல்லி. யார் விசாரணை செய்ய போறாங்க அப்படின்னா, இந்த தற்போதைய MP மற்றும் கடந்த அரசாங்கத்தின் செல்வாக்கு மிக்க அமைச்சர்கள் உட்பட 28 அரசியல்வாதிகளின் சொத்துக்கள் தொடர்பாக சட்டவிரோத சொத்துக்கள் விசாரணை பிரிவு IAID அப்படிங்கிற பிரிவு வந்து விசாரணையை வந்து ஆரம்பிச்சிருக்காங்களாம். IAID அப்படிங்கிறது வந்து illegal assets and intellectual property investigation unit. இதனால தான் வந்து குறித்த நபர்கள் வந்து சட்டவிரோதமாக ஈட்டிய சொத்துக்களை பயன்படுத்தி அவங்க காணி நிலங்கள் வேற வேற பொருட்கள்லாம் வாங்கியிருப்பாங்க. இதை வந்து நாங்கள் விசாரிக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு விசாரணைகளை ஆரம்பிச்சிருக்காங்களாம். இதுல கிட்டத்தட்ட இவங்க பேரை வந்து போட்டிருக்காங்க பாருங்க. நாமல் ராஜபக்ஷ, மஹிந்த யாப்பா அபேவர்தன, மஹிந்த அமரவீர, அனுர பிரியதர்ஷன யாப்பா, வடிவேல் சுரேஷ், ஹர்ஷன ராஜ கருணா, பிள்ளையான், சாந்த் அபேசேகர, சாமர சம்பத், ரோஹித் அபே குணவர்தன, மஹிபால ஹேரத், மனுஷ நாணயக்கார, துஷார சஞ்சீவ, சாணக்கியன் ராசமாணிக்கம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து இவங்க மேல இந்த விசாரணை வந்து ஆரம்பிக்க போறாங்களாமா. இன்னும் கொஞ்ச நாட்கள்ல வந்து இவங்களையும் வந்து கூப்பிட்டு விசாரிக்கிற அளவுக்கு இவங்க இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தான் ஷார்ட் நியூஸ் வந்து நியூஸ் போட்டிருக்காங்க. இதுக்கு இடையில முன்னாள் பாதுகாப்பு படைகளின் பிரதானி ஜெனரல் சவேந்திர சில்வாவின் சொத்துக்கள் தொடர்பாகவும் சட்டவிரோத சொத்துக்கள் புலனாய்வு பிரிவு வந்து விசாரணை செய்ய இருக்காங்க அப்படிங்கிறதான். இதுல என்னன்னா, இந்த யகபாலனை ஆட்சி, அதுக்கு முன்பாக இருந்த மஹிந்த ராஜபக்ஷ ஆட்சி காலத்துல வந்து நிறைய பேர் இந்த ரோடு போடுறது, அதுக்கப்புறம் விளையாட்டு துறையில வந்து பொருட்கள் வாங்கி கொடுக்கறது, அப்புறம் வீட்டு திட்டம்ன்ற பேர்ல, வீடமைப்பு திட்டம்ன்ற பேர்ல நிறைய பேருக்கு வீடு கட்டி கொடுக்குறோன்ற பேர்ல அங்க ஆட்டையை போட்டது, இதெல்லாம் போதாம இதுல இது எல்லாத்துலயும் நீங்க களவு செஞ்சிருக்கீங்க. ஆனா மாட்டுக்கல்லனும் நம்ம பார்லிமெண்ட்ல இருக்கா அப்படின்னு சொல்ற மாதிரி மாடுகளை இறக்குமதி செய்யறோம் அப்படின்ற பேர்ல, இந்த கறவை மாடுகள் இருக்கு இல்லையா, இந்த கறவை மாடுகளை நாங்க இறக்குமதி செய்யறோம் அப்படிங்கிற பேர்ல மாட்டுக்கு காசை கொடுத்துருக்காங்க, ஆனா மாடு வரல. அதாவது 20,000 மாடுகளை இறக்குமதி செய்யறதுக்காக காசை கொடுத்து 5,000 மாடுகள் தான் வந்திருக்கு. மிச்சம் 15,000 மாடுகளை காணல. எங்கப்பா 15,000 மாடுகள் அப்படின்னு பார்த்தாக்கா அது தொடர்பாக நேற்று நாடாளுமன்றத்துல பேசப்பட்டிருந்தது. இதுல என்னன்னா எந்த நிறுவனம் அப்படின்னா ஆஸ்திரேலியாவில இருந்து அங்க வாங்கியிருக்காங்க. இது தொடர்பாக நேற்று நாடாளுமன்ற உறுப்பினர் காதர் மஸ்தான் அவர்கள்,
இந்த ஊழல் என்பது கடந்த நல்லாட்சி காலத்தில் தான் நடந்து இருக்கின்றது. கிட்டத்தட்ட 20,000 கறவை மாடுகளை ஆஸ்திரேலியாவிலிருந்து இங்கே கொண்டு வந்து அதை இந்த பால் தேவைக்குரியதாகவும் மக்களுடைய வாழ்வாதாரமாகவும் கொடுக்க இருந்த இந்த வேலை திட்டத்தில் 5,000 மாடு வந்து மீதி 15,000 மாடு என்ன நடந்துச்சுன்னு தெரியாத ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கிறது. இது இவ்வாறான ஒரு பாரிய ஒரு ஊழல். உண்மையிலே இதை அடையாளப்படுத்தி கண்டுபிடித்து இந்த சபைக்கு சமர்ப்பித்ததோடு இல்லாமல் இதற்குரிய இந்த முறைகேடுக்கு இந்த ஊழல்வாதிகளுக்குரிய தண்டனைகள் உரிய முறையில் வழங்கப்பட வேண்டும் என்பதை நான் இந்த இடத்துல கூறிக்கொள்கிறேன். ஏன்டா மக்கள் எதிர்பார்த்தது இந்த ஊழல்களை இல்லாமலாக்குவதும் அதே போல நியாயமாக நேர்மையாக.
அதோட வைத்திய கலாநிதி பவானந்தராஜா அவர்கள் பேசியிருந்தாங்க. அதுக்கப்புறம் NPP-னுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் நிஷாந்த சமரவீர வந்து பேசியிருந்தார். இதுல என்னன்னா இந்த விசாரணைக்கு தொடர்பில் துறைக்கு பொறுப்பான அமைச்சின் முன்னாள் செயலாளர் ரேணுகா ஏக்கநாயக்கவிடம் வாக்குமூலம் பெறுவதற்கு குற்றப்புலனாய்வு திணைக்களம் நடவடிக்கை எடுத்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதற்காக நேற்று அதாவது 19ஆம் தேதி ஆஜராகுமாறு அவங்கள வந்து சொல்லியிருக்காங்க. ஆனா அவங்க திங்கட்கிழமை வர வந்து டைம் கேட்டிருக்காங்கன்னு சொல்லப்படுது. முன்னாள் அமைச்சின் செயலாளர் ரேணுகா ஏக்கநாயக்க முன்னாள் ஜனாதிபதி செயலாளர் சமன் ஏக்கநாயக்கவினுடைய மனைவி அப்படின்னு சொல்றாங்க. இவங்க இந்த தவறு எப்ப நடந்திருக்கு அப்படின்னு சொன்னாக்கா 2014 to 2017 காலப்பாதிக்குள்ள வந்து இந்த மாடுகளை வந்து இறக்குமதி செய்யறோம் அப்படிங்கிற பேர்ல கிட்டத்தட்ட 21,103 லட்சம் ரூபாய் வந்து செலவிடப்பட்டிருக்கு. நம்ம நாட்டுக்கு நஷ்டம் ஏற்பட்டிருக்கு. இதுல என்னன்னா ஆஸ்திரேலியாவினுடைய வெலாட் ரூரல் எக்ஸ்போர்ட் நிறுவனத்தின் மூலமாக தான் இந்த ஒப்பந்தத்தை வந்து மேற்கொண்டிருக்காங்க. ஆனா வந்து மாடுகளுக்கு காசை கட்டியிருக்காங்க, மாடுகளை வந்து எடுக்கல அப்படின்னு சொல்லப்படுது. இந்த திட்டம் வந்து பாத்தீங்கன்னா டெய்ரி கவ் இம்போர்டேஷன் ப்ராஜெக்ட் அப்படிங்கிற மாதிரி தான் தொடங்கப்பட்டிருக்கு மஹிந்த ராஜபக்ஷ அவர்களுடைய காலகட்டத்தில். ஆனா அந்த கட்டத்துல இறக்குமதி செய்யப்பட்ட 15,000 கால்நடைகள் ஒருபோதும் வாங்கப்படலை அப்படிங்கிறதான் நான் முன்னாடி சொன்ன மாதிரி முன் பணமும் திரும்ப பெறப்படவில்லை. இதனால் அரசாங்கத்துக்கு பெரிய நஷ்டம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த கட்டத்திற்கான ஒப்பந்தம் 2014 அக்டோபர்ல வெலாட் ரூரல் கம்பெனிக்கும், அதாவது ஆஸ்திரேலியா கம்பெனிக்கும் அப்போதைய அமைச்சர் பசில் ராஜபக்ஷ தலைமையிலான பொருளாதார மேம்பாட்டு அமைச்சகத்திற்கும் இடையே வந்து கையெழுத்தானது. ஆரம்பத்துல 2017ஆம் ஆண்டுல 5018 கால்நடைகள் இறக்குமதி செய்யப்பட்டன. பின்னர் வெலாட் மேலும் 15,000 கால்நடைகளை இலங்கைக்கு அனுப்பவிருந்தது. ஆனா அனுப்பலையா, காசை வந்து கொடுத்துருக்காங்க, காசும் கிடைக்கல, நம்ம நாட்டுக்கு நஷ்டம் ஏற்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு இப்போ அந்த பிரச்சனை, அதாவது 5 வருஷம் 6 வருஷத்துக்கு முன்பாக நடந்த பிரச்சனை, ஒப்பந்தம் போடப்பட்டது 2014 டைம்ல, பிரச்சனை நடந்தது 2017க்குள்ள, இப்போ இது விசாரணைக்கு வந்திருக்கு இந்த 2025க்குள்ள. அப்போ 7-8 வருஷம் சார்பான அந்த பிரச்சனை திரும்ப வந்து மீண்டும் வந்திருக்கு. அப்போ அளவுக்கு அதிகமாக சொத்து குவிச்சவங்க, அளவுக்கு அதிகமாக அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட சேவை, அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட பவரை வந்து முறைகேடாக வந்து யூஸ் பண்ணவங்க, இவங்களை எல்லாத்தையும் வந்து தான் இப்போ இப்படி ஒரு தண்டனை வந்து கொடுக்கறதுக்கு ஒவ்வொரு ஒரு சைடாக வந்து பிடிச்சிட்டு இருக்காங்க. இப்போ பவர் அப்படின்னு வரும்போது, அதிகாரம் அப்படின்னு வரும்பொழுது, இப்போ நீங்க நினைச்சீங்கன்னா அரசியல் அதிகாரம் அப்படிங்கிறது வந்து அது ஒரு போதை மாதிரி. அந்த அரசியல் அதிகாரத்துல இருந்தவன் வந்து திரும்ப திரும்ப அந்த பதவிக்கு வரணும், திரும்ப திரும்ப நம்ம ஆட்சியில இருக்கணும்னு நினைச்சிட்டு தான் இருப்பான். நீங்க ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கங்க, நம்ம நாட்டுக்கு வந்து மலையாள சூப்பர் ஸ்டார் மோகன்லால் அவர்கள், நடிகர் மோகன்லால் அவர்கள், இவரை தெரியாதவங்க இருக்க முடியாது. மலையாளம் சூப்பர் ஸ்டார் அப்படின்னு அழைக்கப்படுறவங்க மலையாள இண்டஸ்ட்ரியில ஒரு பெரிய ஃபேன் ஃபாலோவர்ஸ் இருக்கிற ஒரு ஆள். இவர் ஸ்ரீலங்காவுக்கு வந்திருக்காரு படம் ஒன்று நடிக்கிறதுக்காக. அப்போ நேற்று என்ன பண்ணியிருக்காருன்னா, பாராளுமன்ற அமர்வுகளை பார்க்கறதுக்காக கேலரிக்கு வந்து மேலே உட்கார்ந்து வந்து பாராளுமன்ற அமர்வுகளை பார்த்துட்டு இருந்தார். அந்த டைம்ல பிரதி சபாநாயகர் ரிஸ்வி சாலி அவர்கள் அவரை welcome பண்ணியிருந்தார். அதுக்கப்புறம் வந்து பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஆளும் தரப்பினரோட இருந்து ஃபோட்டோஸ் வந்து பிடிச்சிருந்தார். இதில் நீங்கள் ஒரு விஷயத்தை நீங்கள் கவனிச்சிங்களா இல்லையான்னு எனக்கு தெரியல. அந்த நேரத்தில் ரிஸ்வி சாலி அவர்கள், பாராளுமன்ற செயலாளர் குஷானி ரோஹணதீரா அவர்கள் உட்பட நிறைய பேர் உட்கார்ந்துருந்தாங்க. அந்த இடத்துல மோகன்லால் அவ்வளோ பெரிய ஸ்டாரு, அவங்களுடைய நாட்டில் மோகன்லால் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு ஸ்டாரு. ஆனால் வந்து எங்களுடைய நம் நாட்டு அரசியல்வாதிகளுக்கு முன்பாக வந்து காலுக்கு மேலே கூட கால் போடலை, இப்படிதான் உட்கார்ந்துருந்தாரு. ஆனால் அவருக்கு பக்கத்தில் உள்ளவங்க காலுக்கு மேலே கால் போட்டு உட்கார்ந்துருந்தாங்க. அந்த பிக்சர் நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், பவர், பொலிட்டிக் பவர் அப்படிங்கிறது, அதாவது அரசியல் அதிகாரம் அப்படிங்கிறது வந்து அது ஒரு வேற மாதிரி. அது வந்து என்ன நீங்கள் உச்சபட்ச நடிகராக இருந்தாலும் சரி, என்னவாக இருந்தாலும் சரி, காசு இருந்தாலும் சரி, பவர் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு தான் இங்கே மரியாதைங்கிற மாதிரி அந்த பிக்சர்ஸ் எல்லாம் பார்க்கக்கூடியதாக இருந்தது. ஸோ அதெல்லாம் நீங்கள் நேற்று பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்படி இருக்கும் பொழுது தன்னுடைய எம்பி பதவியை வந்து ராஜினாமா செஞ்சிருக்காரு. என்பிபியினுடைய எம்பி பதவியை வந்து ராஜினாமா செஞ்சிருக்காரு கலாநிதி ஹர்ஷன சூரிய பெருமை. இந்த ராஜினாமா இன்னைக்கு ஜூன் 20ல இருந்து அமலுக்கு வருவதாக பாராளுமன்ற செயலாளர் வந்து அறிக்கை வந்து விடுத்திருக்காரு. என்பிபியினுடைய தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினராக வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டவர் தான் ஹர்ஷன சூரிய பெருமை. இவர் வந்து நிதி மற்றும் திட்டமிடல் பிரதி அமைச்சராக பணியாற்ற இருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. இதுக்கு இடையில இவர் வந்து நிதி அமைச்சின் செயலாளராக கலாநிதி ஹர்ஷன சூரிய பெருமை நியமிக்கப்படுவார் அப்படின்னு தகவல்கள் சொல்றாங்க. என்னன்னா, நிதி அமைச்சினுடைய செயலாளராக பணியாற்றிய மஹிந்த ஸ்ரீவர்தன இந்த மாத இறுதியில வந்து ஓய்வெடுத்திருந்தாரு. அதனால அந்த பதவிக்கு இவர் போவாரு அப்படின்னு சொல்றாங்க. மற்றபடி இவர் வந்து பதவி விலகிட்டாரு அப்படிங்கிறதுக்கு பெரிய பெரிய காரணங்கள்லாம் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. அதோட இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நம்ம நாட்டுல வந்து இந்த 6 மாதங்கள்ல ஜனவரியிலேருந்து ஜூன் 15ஆம் தேதி வரைக்குமே கிட்டத்தட்ட வீதி விபத்துக்களால 1133 பேர் உயிரிழந்திருக்காங்களாம். 7152 பேர் வந்து காயம் அடைஞ்சிருக்காங்க, படுகாயம் அடைஞ்சிருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு. இவ்வளவுதாங்க நான் இன்னைக்கு வந்து உங்களுக்கு கொண்டிருக்கேன். இதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லி ஆகணும்னு நினைச்சேன். என்னன்னா, நம்ம நாட்டில் வந்து பல பொருட்கள் நம்ம வாங்கிட்டு இருக்கோம். நம்ம வந்து மிளகு வாங்கும்போது தரமற்ற மிளகு வந்து கிடைக்குது. பப்பாளி கொட்டையை போட்டு மிக்ஸ் பண்ணி அதில் மிளகுன்னு கொடுக்குறாங்க. மிளகு தூளை வாங்கினாலும் சில நேரம் சாம்பல் மாதிரி, உமி சாம்பல் மாதிரி தான் கிடைக்குது. எதுலேயுமே தரம் இல்லை அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்ச விஷயம். உப்பு வாங்கும் பொழுது அதுக்குள்ள கல் இருக்கு நிறைய. அதனால இன்னைக்கு நான் மிக முக்கியமான ஒரு விஷயம் வந்து படிச்சிருந்தேன். தரமற்ற கருப்பு சீனி, அதாவது கருப்பு சீனி அப்படிங்கிற பேர்ல தரமில்லாத இந்த டையை மிக்ஸ் பண்ணி சீனி வந்து விற்பாங்க இல்லையா? சில இடத்துல நீங்க பாத்தீங்கன்னா கருப்பு சீனி வந்து சாப்பிடுங்கன்னு சொல்லுவாங்க. ஆனா அது கரெக்டான சரியான கருப்பு சீனியான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. அதை வந்து ஏதோ ஒன்று மிக்ஸ் பண்ணி கெமிக்கலை போட்டு மிக்ஸ் பண்ணி ரியலாக வந்து கிடைக்கிற கருப்பு சீனி மாதிரியே செஞ்சுருப்பாங்க. அந்த மாதிரி வந்து தரம் இல்லாமல் கருப்பு சீனியை வந்து, அதாவது சிவப்பு சீனின்னு சொல்லுவாங்க இருக்கு இல்லையா, கருப்பு சீனின்னு சொல்லுவாங்க, சிவப்பு சீனின்னு சொல்லுவாங்க. விற்பனை செய்தவங்களுக்கு வந்து 4 லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டிருக்கான்னு சொல்லப்பட்டிருக்கு. இது நடந்தது 2022 அந்த ஒரு ஹோல்சேல் கடைகளை வந்து விற்றுருக்காங்க. அந்த சிவப்பு சீனி ஒரு கருப்பு சீனியை வந்து விற்றுருக்காங்க. அதுக்கப்புறம் அதனுடைய சாம்பிள் எல்லாம் எடுத்துகிட்டு போய் செக் பண்ணி பார்த்துருக்காங்க. பார்த்தா அது வந்து தரமான சிவப்பு சீனி கிடையாது, தரமான கருப்பு சீனி கிடையாது. அதுக்கப்புறமா சீதுவையில் இருக்கக்கூடிய இந்த ஹோல்சேல் கடை தான் அதுக்கப்புறம் அவங்களுக்கு மேலே வந்து வழக்கு போட்டிருக்காங்க. 2023ஆம் ஆண்டு வழக்கு விசாரணைக்கு எடுத்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கொழும்பு நீதவான் நீதிமன்றம் அவங்களுக்கு 4 லட்சம் ரூபாய் அபராதத்தை வந்து விதிச்சிருக்காங்க அப்படிங்கிறதா மிக முக்கியமான விஷயம். அதோட கடந்த 18ஆம் தேதி வந்து மட்டக்குழியில இருக்கக்கூடிய மற்றும் தெமட்டகொடையில் இருக்கக்கூடிய 2 கடைகளுக்கு வந்து 2 லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த வருஷம் மாத்திரம் தரமில்லாத பொருட்களை விற்பனை செஞ்சதுக்காக அபராதம் விதிக்கப்பட்டிருக்கு. இந்த கடந்த 2 மாதங்கள்ல மாத்திரம் பார்த்தீங்கன்னா 187க்கும் மேற்பட்ட பல பொருள் அங்காடிகள்ல, ஹோல்சேல் கடைகள்ல வந்து சோதனைக்கு உட்படுத்தி இருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அதனால எந்த ஒரு பொருள் வாங்குறனாலும் கொஞ்சம் காசு கொடுத்து நிறைய வாங்க போறோமே, மலிவான விலையில வாங்குறோமேனு வாங்காதீங்க. மலிவான விலையோ கூடுதலான விலையோ தரமான பொருளை வந்து வாங்க பாருங்க அப்படிங்கிறத நான் இன்னைக்கு உங்களுக்கு சொல்லிக்க விரும்புறேன். ஈரான் இஸ்ரேல் சம்பந்தமான பிரச்சனைகளை வந்து நம்ம வேற ஒரு வீடியோல பேசலாம் இன்ஷா அல்லாஹ். Good night.